அமீரகத்தின் அதிபரான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியான் அவர்கள் நேற்று கத்தார் நாட்டின் தலைநகர் தோஹாவிற்கு சகோதரத்துவ விஜயமாக வருகை தந்துள்ளார். ஹமத் சர்வதேச விமான நிலையத்தில் வந்திறங்கிய அவரை Qatar Emir Sheikh Tamim bin Hamad Al Thani அவர்கள் அன்புடன் வரவேற்றுள்ளார். இஸ்ரேல் கத்தார் இடையே போர் பதற்றம் நிலவும் நிலையில் அமீரக அதிபரின் வருகை உலக நாடுகள் மற்றும் ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. கத்தாருக்கு வருகை புரிந்ததையடுத்து மற்றொரு வளைகுடா நாடான பஹ்ரைனுக்கும் சகோதரத்துவ வருகையை புரிந்துள்ளார். அங்கும் அவருக்கு உயர் அதிகாரிகள் அனைவரும் அவரை வரவேற்றுள்ளார். பஹ்ரைனில் உள்ள ஜாகீர் விமான நிலையத்திற்கு சென்றடைந்த அமீரக அதிபர் அப்பாற்பட்ட மீறல் என்றும் சர்வதேச சட்டத்திற்கு முரணானது என்றும் கூறியுள்ளார்கள். இத்தகைய நடவடிக்கைகள் பிராந்திய பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தல் என்று இது மேலும் பதட்டங்களை அதிகரிக்கக்கூடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். இரு தலைவர்களின் பாதுகாப்பு, பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் அதன் குடிமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த மேற்கொள்ளப்படும் அனைத்து முயற்சிகளுக்கும் தங்கள் ஆதரவை அவர்கள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்கள். இந்த சந்திப்பின் போது அமீரகம் மற்றும் பஹ்ரைன் ஆகிய இரு நாடுகளைச் சேர்ந்த உயர்மட்ட அதிகாரிகள், அமைச்சர்கள் மற்றும் ஷேக்குகள் கலந்து கொண்டார்கள். சந்திப்பிற்கு பிறகு அமீரக ஜனாதிபதியை விமான நிலையத்தில் பஹ்ரைன் மன்னர் பிரியாவிடையை பெற்றுள்ளார்.